வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், KissanKing Tractor உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்க tractor Mahindra five seven five tractor தான் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் subscribe பண்ணலாம், subscribe பண்ணிக்கிறங்க. கூட வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. உங்களுடைய டிராக்டர்களை நம்ம சேனலில் வீடியோ செய்ய டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டுக்கிறோங்க. இந்த டிராக்டரோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பரு, டாப்பு, இன்ஜினோட வந்திருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். இன்ஜின் நல்லா தெளிவாக கண்டிஷனாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்து வச்சுருக்கிறதா ஓனர் சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த டிராக்டர் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அந்த நம்பரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நேரில் போய் பார்த்துட்டு வாங்கிக்கிறேங்க. இந்த டிராக்டர் ஒரு ஓனர் தான் சொல்லியிருக்காங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சம் ஐம்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருக்கவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறங்க. நல்லா செக் பண்ணி பார்த்துட்டும் வாங்கிக்கிறங்க. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா டிராக்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்டிவேட்டர் ஹோல்சேலாகவும் மொத்தமாகவும் ரீட்டெயிலாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். டிராக்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் ஆயில், அக்ஸியபிள் ஆயிலும் நீங்கள் இந்த டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல டிராக்டரோட வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.